இந்த பேரூராட்சி தலைவர், கவுன்சிலரு எல்லோரும் வந்துட்டு விசிட்டுக்கு வந்தாங்க. விசிட்டுக்கு வந்து எங்களுக்கு என்ன குறை நிறைகள் இருக்குதுன்னு கேட்டாங்க. கேட்டதில் இந்த மாதிரிக்கு இந்த தெருவில் வந்து லைட்டு ரொம்ப நாளாக எரியாமல் இருந்தது. சாக்கடை இதெல்லாம் க்ளீன் பண்ணாமல் தேங்கி நிற்க செய்ய மழை வந்தால் ரோட்லேயே தண்ணியெல்லாம் போக ஆரம்பிச்சிச்சு. தண்ணி குழா குடிநீரும் வர்றதுக்கு லேட்டாக லேட்டாக வந்துட்டு இருந்தது. பத்து நாள் பதினஞ்சு நாள் இந்த மணிக்கு வந்துட்டு இருந்தது. இந்த விஷயங்களெல்லாம் சொன்னோம். இது போக இன்னும் நிறையா குறைகள்லாம் சொன்னோம். சொல்லிவிட்டு போனாங்க. போனால் அன்னைக்கே வந்துட்டு லைட்டை சரி பண்ணிட்டாங்க. லைட்டு நைட்டு மாட்டி அன்றைக்கே லைட்டு எரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த தண்ணி வசதி சாக்கடையும் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு ஏரியாவாக பண்ணிகிட்ருக்காங்க. நாங்களும் இப்போ பார்த்துட்டு வந்தோம். இதெல்லாம் பல மாதங்களா நாங்கள் மனு கொடுத்து எதுவும் சரி பண்ணாமல் இருந்தது. இப்போ டக்குன்னு இந்த வேலையெல்லாம் நடந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம தமிழக முதல்வருக்கு ரொம்ப நன்றி. இது மாதிரிக்கு எல்லா விஷயங்களையும் எங்களுக்கு பார்த்து கொடுத்தா எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும்.
வத்தலக்குண்டு பேரூராட்சி இதில் நாங்கள் குடியிருக்கோம். எங்கள் வீட்டு கவுன்சிலர், தலைவர் எல்லாருமே வந்தாங்க. என்ன குறைன்னு கேட்டாங்க. சாக்கடை இது இல்லை, லைட் இல்லை, தெரு லைட்டு எங்களுக்கு விட்டு விட்டு வருதுன்னு சொன்னோம். எங்களுக்கு உடனே வந்து பண்ணி கொடுத்தாங்க. தமிழக முதல்வருக்கு நன்றி.
எங்களுக்கு வீட்டில் வந்து குறைகளை வந்து கேட்டு போய் போயிட்டாங்க. அதேமாதிரி நாங்கள் வந்து தெருவில் லைட் இல்லை, சாக்கடை இல்லை, குப்பைகள் அதிகமாக இருக்குதுன்னு சொன்னோம். அதை நிவர்த்தி பண்ணி பண்ணி கொடுத்துறோம்ப்பா நாங்கள். அதேமாதிரி நாங்களும் சொன்னால் இந்த கேகே நகரில் இது பல வருஷமாக லைட்டே இல்லாமல் இருக்குதுன்னு சொன்னாங்க. அந்த ஒரே நாளில் வந்து கேட்டு போய் மறுநாளே வந்து இருபத்தி ஆறு தெருவுகளுக்கும் லைட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. தமிழக முதல்வர்களுக்கு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.